கமல் அய்யாவுக்கு இருந்த ஒரு விக்கெட்டும் போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. அந்த ஆடியோ லான்ச்சில் நிறைய பேர் பேசிகிட்ருக்காங்க. குறிப்பாக இப்போது நம்ம சினேகன் பேசியிருக்காரு. சினேகன் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய தீவிரமான ரசிகர், விசுவாசி, தொண்டன், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர் இந்த மேடையில் பேசும்போது, இந்த மேடையில் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். ரகுமான் அவர்கள் வந்து என்னைய இந்த பாடல் எழுதணும் அப்படின்னு கூப்பிட்ட போது லால் சலாம் படத்துக்காக Rajini சாருக்காக அப்படின்ன உடனே உடனே ஓகே சொல்லிட்டேன். 3000 பாடல் எழுதியிருந்தாலும் தலைவருக்காக ஒரு பாடல் கூட எழுத முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. இந்த படத்தில் பாடல் எழுதுனதன் மூலமாக அந்த ஏக்கம் வந்து எனக்கு தீர்ந்திருக்கு. ஸோ தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மிக்க நன்றி அப்படின்னு நம்ம சினேகன் வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார். எல்லாருக்கும் தலைவருக்கு பாட்டு எழுதணும், தலைவர் கூட நடிக்கணும், தலைவரை டைரக்ட் பண்ணணும், தலைவரை வச்சு படம் தயாரிக்கணும், இப்படி தான் சினிமாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே தலைவர் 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 கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கனவு, லட்சியம் எல்லாமே. அது நிறைவேறும்போது கண்டிப்பாக எல்லாருமே ஹாப்பியாக தானே இருப்பாங்க. ஹாப்பி அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வுபூர்வமான விஷயம்.